முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அறுபடை வீடுகளுக்கு நிகரான சக்தி உண்ட கோவில்கள் வந்து இன்னும் தமிழகத்துல நிறைய இடங்கள்ல இருக்குதுங்க. குறிப்பா கந்த புராணம் சம்பந்தமான, அதாவது அந்த சூரசம்ஹாரம் நடந்த அந்த நிகழ்வுக்கு சம்பந்தமான ஒரு கோவில் வந்து இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. இந்த கோவில் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இங்க முருகனோட கையில இருக்கிறது மழு. அவர் மழு ஏந்தி இந்த இடத்துல என்ன பண்ணாரு அப்படின்ற விஷயம் தான் இந்த கோவிலோட வரலாறு. இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன, எல்லாத்தையுமே இந்த காணொலியில முழுமையா நம்ம பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேல கொடுமலூர் அப்படின்ற ஊர்ல இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த சுவாமியோட பேர் பாத்தீங்கன்னா குமரக்கடவுள் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. மேல கொடுமலூர் அப்படின்ற இந்த ஊரை வைத்தே இந்த ஊரோட வரலாறு வந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மேல கொடுமலூர் இதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதை தனியா பிரிச்சுக்கோங்க. மேல கொடுமலூர் அதாவது மழு அப்படின்னு வருது. அதாவது முருகப்பெருமான் மழு ஏந்தி அசுரனோட அந்த தலையை கொய்து அந்த சிரசத்தோட இந்த இடத்துக்கு வராரு. இங்க வந்த பிறகு முருகப்பெருமான் மாலை வேளையில இந்த இடத்துக்குள்ள தங்குறாரு. தங்கும்போது இங்க இருக்கிற முனிவர்களுக்கு சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு அந்த முனிவர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அதாவது இங்க இருந்து இந்த இடத்துல நாம நிக்கக்கூடிய இந்த இடத்துலதான் முருகப்பெருமான் அந்த முனிவர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இப்ப இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றுபடுத்தி பார்க்கும்போது அவர் கையில இருந்த மழு, அந்த சிரசத்தை கையிலே வச்சு அந்த அசுரனை கொன்றதுனால மலூர் அப்படின்ற வார்த்தை வந்திருக்குது. மேற்கு நோக்கி அவர் காட்சி கொடுத்தது. அதே வேளையில இந்த கோயிலுமே பாத்தீங்கன்னா மேற்கு நோக்கி தான் அமைஞ்சிருக்கு. அதனால மேல கொடுமலூர் அப்படின்ற வார்த்தை வந்து இந்த ஊருக்கு வந்திருக்குதுங்க. இங்க உள்ள சுவாமி எப்படி அப்படின்னா, சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து அதாவது சுயம்புவாவே உருவானவர்னு சொல்றாங்க. ஆனா இங்க உள்ள அவரோட அவருடைய அந்த சிலையம்சம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆறடி, நம்ம ஒரு மனித உடல் ஆறடி உயரத்துக்கு அந்த அவருடைய உருவம் வந்து இங்க காட்சி கொடுக்குறாங்க. ரொம்பவும் சிறப்பானது. ஏன்னா நம்ம திருச்செந்தூர்ல எவ்வளவு ஒரு சிறப்பம்சம் இருக்குதோ அந்த சூரசம்ஹாரத்துக்கு, அதுக்கு இணையான அங்க வந்து வேல் வைத்து அந்த சூரசம்ஹாரம் நடத்தியிருக்காரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மழுவை வைத்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காருங்க. இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கதுதான் இந்த மேல கொடூரம் கொடுமலூர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த குமரக்கடவுள் திருக்கோவிலுங்க. இந்த கோவில்ல இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். உங்களுக்கு தீராத முழங்கால் வலி இருக்குது அப்படின்னா நீங்க நிச்சயம் இந்த தலத்துக்கு வரலாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இந்த உடை மரத்தால செய்யப்பட்ட இந்த கால்கள், அதாவது இந்த கவட்டை மாதிரி இருக்க இந்த குச்சை வந்து அவருக்கு நீங்க வேண்டுதலா இங்க வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த முழங்கால் வலி வந்து தீரும் அப்படின்றதுதான் இந்த கோவிலோட நம்பிக்கையா இருக்குதுங்க.
ஆஹ் இது என்ன மரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உடை மரம். இந்த உடை மரம் அப்படின்னா எப்படி உடை மரம், நிறைய மரங்கள் இருக்கு, ஏன் உடை மரத்தால இது செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மரம் பாத்தீங்கன்னா இந்த கோவிலோடைய தல விருட்சம் உடை மரம். இந்த உடை மரம் எப்படி இங்க வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த வரலாறு ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. முருகப்பெருமான் இங்க வந்து ஆஹ் பல் துலக்கிட்டு அந்த குச்சியை வந்து தன்னோட வலது கையால இந்த பக்கம் தூக்கி போடும்போது, சாமி எங்க இருக்காரு, வலது கையால தூக்கி இந்த பக்கம் போடும்போது இந்த மரம் வந்து முளைத்து இன்னைக்கு வந்து இந்த இடம் வந்து தலவிருட்சமா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுல இருக்கக்கூடிய அந்த பூவோ இல்ல ஒரு சின்ன அந்த அந்த கனிகள்ல இருக்கக்கூடிய கொட்டைகளையோ எடுத்து நாம திருப்பி கீழே போட்டாலும் வேற மரங்கள் வந்து இதுல முளைப்பது இல்லைங்க. இதுக்கு வந்து இந்த மரம் மட்டும்தான் இதுக்கு வந்து இது இதுல இருந்து மறுபடியும் ஒரு வேர் முளைச்சு இன்னொரு மரம் வந்து வரக்கூடிய சாத்தியம் வந்து இந்த மரத்துக்கு கிடையாது. அது ஒரு சிறப்பம்சம் இந்த கோவில்ல இருக்குங்க. இப்படி பல சிறப்பம்சங்கள் இந்த கோவில்ல இருக்குது. குறிப்பா இங்க வந்து முருகப்பெருமான் எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவா முருகப்பெருமானை நீங்க எப்படி பார்த்திருப்பீங்க, கையில ஒரு வேல் வச்சிருப்பாரு, மழு வச்சிருப்பாரு, இப்படிதான் இருக்கும். ஆனா இங்க உள்ள முருகப்பெருமானோட கையில பாத்தீங்கன்னா அந்த அரக்கனோட அந்த சிரசத்தை நம்மளால பார்க்க முடியுது. அந்த தலையை வந்து கொய்து அந்த அந்த தலையோட வந்து இங்க முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு இடம். ஆஹ் பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு தலமா இருக்குது. ஆஹ் muruga பக்தர்கள் நீங்க நிச்சயம் இங்க வரலாங்க. ஏன்னா இந்த பக்கத்தை தாண்டி தான் நிறைய பேர் வந்து நம்ம திருச்செந்தூர் பக்கம்லாம் போவாங்க இந்த பக்கத்துல இருந்து. அதனால நீங்க நிச்சயம் வரலாம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஹ் சரியா சொல்லணும் அப்படின்னா கமுதியில இருந்து பரமக்குடி செல்லும் சாலையில பாத்தீங்கன்னா மேல கொடுமலூர் அப்படின்றது உங்களோட வலது பக்கத்துல வருங்க. இந்த ஊருக்குள்ளதான் இந்த ஆலயம் இருக்குது. ரொம்பவும் சிறப்பம்சம் மிக்க ஒரு ஆலயம். ஆஹ் இதோட எக்ஸாக்ட் லொகேஷனே அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம நேர்ல வந்து பாருங்க, குடும்பத்தோட வாங்க. ரொம்பவும் அற்புதமான ஒரு திருத்தலம். நீங்க பார்த்த இந்த முருகனோட சிறப்பம்சத்தை வெளி உலகத்துக்கு ஒரு ஷேர் செய்து தெரியப்படுத்துங்க. நீங்க எல்லாரும் நேர்ல வரணும், அதுதான் எங்களுடைய ஆசை. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.